அரசியல் திசை காட்டும் சாணக்கியாவின் திசைகள் 4. மக்கள் முன்னால் மாபெரும் விவாத நிகழ்ச்சி. முருகன் மாநாடு ஆன்மீக எழுச்சியா மதவாத முயற்சியா? ஜூலை 19 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மாஸ்டர் மகால், சம்மட்டிபுரம், தேனி சாலை, Madurai. H Raja, K S Alagiri, Arjun Sampath, Nanjil Sampath பங்கேற்பு. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
கேரள மாநில அரசு 20 ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வந்த ராக்கிங் சட்டத்தில் முக்கிய மாற்றங்களை கொண்டு வரும் வகையில் கேரளா ராக்கிங் தடை மசோதா 2025 அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. கேரள கால்நடை மற்றும் விலங்கு அறிவியல் பல்கலைக்கழக மாணவர் JS Siddharthan வயநாட்டில் உள்ள பூக்கோடு வளாக ஹாஸ்டலில் கடந்த பிப்ரவரியில் உயிரிழந்த சம்பவம் பழைய 1998 சட்டத்தில் உள்ள பல குறைபாடுகளை வெளிப்படுத்தியது. இதையடுத்து இந்த புதிய மசோதா உருவாக்கப்பட்டுள்ளது. முதல் முறையாக இந்த திருத்த மசோதா ராக்கிங் என்ற சொல்லை விரிவாக வரையறுக்கிறது. உடல் அவமதிப்பு, உளவியல் தாக்கம் மற்றும் இணைய வழி கேலி ஆகியவையும் தண்டிக்கத்தக்க குற்றமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் இணையம் அல்லது மின்னணு சாதனங்கள் மூலமாகவும் ராக்கிங் செய்தால் அது குற்றவியல் வழக்காக பதிவு செய்யப்படும். மேலும் துன்புறுத்தலுக்காக தூண்டுதல், குற்ற சதிக்குழு, சட்டவிரோத கூடுதல் கலவரம் போன்றவற்றையும் இந்த சட்டத்தின் வரம்பிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் இந்த சட்ட திருத்தம் கல்வி நிறுவனங்களில் பாதுகாப்பான சூழலை உருவாக்கும் நோக்குடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது.